வாங்க, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா ராகியை வச்சு தாங்க பார்க்க போகிறோம். இது என்னடா அது அப்படின்னு பார்க்குறீங்களா? இடியாப்ப ரெசிபி தாங்க. இது எப்படி வந்து ட்ரிக்ஸாக செய்யலாம், அப்படி ஸ்மூத்தாக எப்படி வர வரும், அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் எப்படி திக்காக டேஸ்ட்டாகவும் எடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா அரிசியில் வச்சு தான் நம்ம இடியாப்பம் செய்வோம் இல்லைங்களா? பச்சரிசி வச்சு செய்வாங்க, அரிசியை வச்சு தான் நீங்கள் செய்வீங்க. இந்த மாதிரி ராகியை வச்சியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் ராகியை வச்சியும் செஞ்சுருப்பீங்க, பட் தெரியாதவங்களுக்காக எப்படி செய்கிறதுன்றத நான் சொல்லியிருக்கேன். ஸோ எப்படி ஸ்மூத்தாகவும் எப்படி வந்து ஈஸியாக செய்யலாம் அப்படின்றத தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இந்த ராகி ரெசிப்பியை பார்த்துடலாம். ராகியை வந்து இந்த மாதிரி இடியாப்பமும் இல்லாத வேறு எப்படியெல்லாமும் செய்யலாம் அப்படின்றதையும் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத தேங்காய் பாலை வந்து நார்மலாக எடுக்கிறத விட இந்த மாதிரிலாம் செஞ்சால் வாய்ப்புண்ணெல்லாம் குறையும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராகி மாவை நான் ஜலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஜலிச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து ஜலிச்சிட்ட பிறகு நம்ம இந்த மாதிரி வாணலில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணும்போது சிம்மில் வச்சே பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சிடும், அது வந்து சீக்கிரமாகவே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இன்னொன்றுத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேங்க, அதாவது கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். இதை வச்சு தான் நம்ம இந்த ராகி மாவை பிசைய போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மணம் வரும், நல்லாவே ஸ்மெல் வரும். இந்த ராகி வந்து ஃப்ரை ஆகிட்ட பிறகு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு உதிரி உதிரி அந்த ஸ்மெல் வச்சே கண்டுபிடிச்சலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ராகி மாவில் நம்ம எடுத்து இதை தான் ஊற்றி பிசைய போகிறோம். இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்தில், நல்லா பெருசான பாத்திரத்தில் ராகி மாவை ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்மளுக்கு தேவைப்பட்டால் கலந்துக்கலான்ட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தண்ணியை நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இதை வந்து நீங்கள் கை பொறுக்காது, இப்போ ஏன்னா சூடு அதிகமாக இருக்குது, ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. எப்பயுமே ஒரே மாதிரி அரிசியை வச்சு நம்ம வந்து பண்ணுவோம் இல்லைங்களா இடியாப்பம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ராகி, சோளம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தான ரெசிபி, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இட்லி தோசையெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணலாம். இப்போ எனக்கு இன்னும் தண்ணி அது ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் இலக்காவே பிசைஞ்சிடுங்க. அப்போ தான் நம்ம இடியாப்பம் புழியும் போது உங்களுக்கு கை வலியும் இருக்காது, இடியாப்பமும் நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தை நல்லா எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா இடியாப்ப அச்சும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி வந்து மாவை நம்ம டிவைட் பண்ணி இந்த அச்சுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு குயிக்காக வந்து நம்ம பிழிஞ்சு வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாத இந்த மாதிரி இலக்கா இருக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரெஸ் பண்ணும் போது கூட நல்லா வந்துடும். மாவு ஃபஸ்ட்டு ஜெலிச்சிட்டு பண்ணுங்கள். எப்பயுமே மாவு அப்படியே போடும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க ஏதாவது கட்டிகள் வந்து இதில் அடைச்சி நம்மளுக்கு சரியாக வராது. அதனால் அதையும் பார்த்து செய்யுங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணியில் தான் போட்டிருக்கோம். அதனால் வந்து இது சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த மாதிரி பிளேட்டில் எல்லாம் எண்ணெய் தடவிட்டு நம்ம இந்த மாதிரி பிழிய ஆரம்பிச்சிடலாம். அது மட்டும் இல்லாத உங்ககிட்ட இடியாப்பம் தட்டே இருக்குன்னா இன்னும் ரொம்ப பெஸ்ட்டுங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் வந்து இதில் இட்லி தட்டுலேயே வச்சுருக்கேன். இட்லி தட்டுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் வருது இல்லைங்களா, கார்னர் கார்னரில் நாலு பக்கமும், அது வந்து நேராக எல்லா பிளேட்டும் ஒரே மாதிரி வைக்காதீங்க. கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சிங்கன்னா தான் அந்த தண்ணி சொட்டும் போது லேயரில் படாது.
கீழே இருக்க
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஹாட் வாட்டர் நான் காய வச்சு வச்சுருக்கேங்க. தேங்காவை இன்னும் கூட பொடிசாக கட் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாலு ஏலக்காய் வாசனைக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இப்போ வார்ம் வாட்டர் இருக்குது இல்லைங்களா, அதை ஆட் பண்ணி தான் நான் வந்து அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு சிலர் பச்சை தண்ணியிலேயே செய்வாங்க. பட் என்னோட அம்மா வந்து இந்த மாதிரி சொல்லி கொடுத்ததுனால நான் இப்படி தான் செய்கிறேன். அது மட்டும் இல்லாத திக்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதிலே நீங்கள் வந்து பாதாம் ஒரு நாலு, முந்திரி நாலு போட்டு அரைச்சிங்கனாலும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மொதல் பால் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து நம்ம ரெண்டாவது தண்ணி ஊற்றி மறுபடியும் அடிக்க போகிறோம். திக்னஸ் வேணும்னா அரிசி மாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எந்த இப்போ அரிசி இடியாப்பம் செய்யும் போது அந்த மாவே கூட ஒரு சிலர் ஒரு ஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணிடுவாங்க. இப்போ மறுபடியும் தண்ணி ஆட் பண்ணி நம்ம மறுபடியும் இதை அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இது நல்லாவே திக்காக இருக்குது. இதுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஒயிட் சுகர் தவிர்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ நான் அப்படியே எடுத்து உங்களுக்கு தட்டில் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்களேன். இப்போ நான் வந்து பால் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் தாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் எது வேணாலும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை தேங்காவை துருவி போட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணி நீங்கள் வெறுமா பால் கூட ஊற்றி சாப்பிட்லாம், சீனி போட்டு. அப்படி இல்லையா இதை உதிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உப்புமாவாக கூட நீங்கள் கலரலாங்க. இந்த மாதிரி அச்சில் செஞ்சிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். அச்சில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வெள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெல்லம்லாம் தூவி கூட அதில் வாழைப்பழம்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா செஞ்சு சாப்பிடுவாங்க.
உப்புமாவா.
பல விதமாக செய்யலாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.